நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த வசனத்தை வாசிக்கலாமா? அந்த வசனத்தை வாசிக்கலாம். லேவியராகமம் புஸ்தகம், லேவியராகமம் 11வது அதிகாரம் 44.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர்.
நான் பரிசுத்தர், ஆகையால்
ஆகையால் தரையில் ஊருகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராய் இருப்பீர்களாக.
45 வாசிங்க.
நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி
நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணின கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருப்பீர்களாக.
உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர், நான் பரிசுத்தர். ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. இருப்பீர்களாக.
இதுதான் பரிசுத்தத்திற்கு முதல் அடிப்படை. முதல் அடிப்படை. ரெண்டு வகை பரிசுத்தம் இருக்கிறது. ஒன்று, உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இன்னொன்று, உடலும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். உள்ளம் பரிசுத்தமாக இருந்து வெளிப்புற பரிசுத்தம் இல்லைன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அல்லது வெளிப்புறம் சுத்தமா இருந்து உள்புறம் சுத்தம் இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார். புரிந்து கொள்ளுங்கள். அதை தான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். இது தேவனுடைய ஆலயம். கரெக்டா? இது தேவனுடைய ஆலயம். நாம எதுக்கு வரோம் இங்க? சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது கரெக்டா சொல்லுங்க. இப்ப வரேன்னு சொல்றாங்களே அந்த அம்மா, அந்த அம்மா சொல்லட்டும், எதுக்காக இங்க வர்றீங்க?
ஆண்டவர்கிட்ட சேரணும், ஏசப்பாட்டேன்னு அவர்கிட்ட ஞானஸ்தானம் எடுக்கணும்னு வாரோம்.
Very good. ஞானஸ்தானம் எடுக்க வரீங்களா? அதுக்கு அடிப்படை என்ன தெரியுமா? ஆண்டவரை துதிப்பதற்காக நீங்கள் வருகிறீர்கள் என்று சொல்ல வேண்டும். என்ன சொல்லணும்?
ஆண்டவரை துதிப்பதற்காக.
ஆண்டவரை துதிப்பதற்காக, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக நான் வருகிறேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். முதல்ல அதான் அடிப்படை. ஞானஸ்தானம் அடுத்த லெவல்.
நீங்கள் இங்கே இருந்துக்கே சொல்லிக்கிட்டு இருந்தா நாங்கள் போய் எங்கே அவர்கிட்ட அடிப்படை பார்க்குறது? நீங்கள் போய் பார்க்க வேண்டிய இடத்துல கூட்டிட்டு போனால் தானே பார்க்க முடியும்.
என்னம்மா?
நீங்கள் இங்கே இருந்துக்கே சொன்னால் நாங்கள் அந்த எந்த இடத்துல அடிப்படை பார்க்குறது?
ஐயோ ஐயோ, ரொம்ப கஷ்டமா, ரொம்ப கஷ்டம். இங்கதாம்மா எல்லாமே, இங்கதான் எல்லாமே.
ஏம்மா ஐயா, நீங்க சொல்லுங்க.
உங்களை வேற எங்கேயும் கூட்டு போக மாட்டோம் நாங்க.
அவளை போய் நான் வீட்டில் போய் பேசிக்கிறேன். நீங்க
சரியா? சரியா? சரி, அமைதியா இருக்குமா? சரி, அமைதியா இருக்குமா? நல்லா கவனிங்கம்மா, நல்லா கவனிங்க.
ஐயா, நான் பொம்பளை.
ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. நீங்க ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தா பத்தாது, செயல்படுத்தணும்.